பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 55, இறை வார்த்தை 7. கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவார்களாக. அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும், அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். அவர்கள் நம் கடவுளிடம் வரட்டும், ஏனெனில் மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் உங்களை ஆசீர்வதிப்பதே விண்ணகத்தில் இருக்கக்கூடிய கடவுளுடைய விருப்பம். எனவே அவர் உங்களை கவனித்து கொண்டு இருக்கின்றார், அவர் உங்களை பார்த்து கொண்டு இருக்கின்றார், அவர் உங்களுடைய நடைமுறைகளை உற்று கவனிக்கின்றார் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. எனவே தான் இந்த நாளிலே நற்கருணை நாதராய் நம்மளை தேடி விருப்பத்தோடு வந்திருக்கின்றார். எவ்வாறு விருப்பத்தோடு கல்வாரியை நோக்கி தாமே சிலுவையை சுமந்து கொண்டு சென்றாரோ அதே போல் விருப்பத்தோடு அவர் நம்மளை தேடி வந்திருக்கின்றார். நம்மளை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய அன்பு நேசரிடம் இந்த நாளில் நாம் ஜெபிப்பதற்கு முன்பாக அவர் நமக்கு என்ன சொல்ல போகிறார் என்பதை செவி கொடுத்து கேட்போம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், கடவுள் உங்களை மன்னிக்கின்றார். மனிதனின் மன்னியாத மனநிலை ஏன் அவனுக்குள் இருக்கிறது என்று கேட்கின்றார். நான் உங்களை மன்னிக்கின்றேன், அப்படி இருக்கும் பொருட்டு நீங்கள் ஏன் மற்றவர்களை மன்னிக்காமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் போய், இயேசுவே நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லி நாம் கேட்கின்றோம், நாம் ஜெபிக்கின்றோம். ஆனால் பாருங்கள், நமது சகோதர சகோதரிகள் தவறு செய்யும் பொழுது அதை அவர்களுக்கு சுட்டி காண்பித்து அவர்களை அதிலிருந்து திருத்த வேண்டும், அவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் மன்னிக்கக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை திடப்படுத்துவார், நம்மை பலப்படுத்துவார். நீங்கள் மற்றவர்களை மன்னிக்காமல் இருந்தீர்கள் என்றால் கடவுளிடமிருந்து மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. எளிதாக தீயவனாய் இருக்கக்கூடிய சாத்தான் நம்முடைய ஆத்துமாவை திருடி விடுவான். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், நாம் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்து நல்லதொரு பிள்ளைகளாய் வாழ்கின்றோம். கால சூழ்நிலைகளில் கொடியவர்களாய் மாறுகின்றோம். அப்படித்தானே? நீங்களும் அப்படித்தான், நானும் அப்படித்தான். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் அப்படி மாறிவிடுகின்றோம். ஆனால் அதில் இருந்து நாம் வெளியிலே வருவதற்கு கல்வாரி நாதரை நாம் தேட வேண்டும். ஏனெனில் அவர் மன்னிப்பதில் தாராள மனம் உடையவர். அவர் மனிதரை போல் அவர் மன்னிப்பது இல்லை, முழுமையாக மன்னிக்கின்றார். உங்கள் கடன் பத்திரத்தை கிழித்து போட்டு விடுகின்றார். உங்களுடைய பாவங்களை அவர் ஆழ்கடலில் எறிந்து விடுகிறார் என்று மீகா தீர்க்கதரிசி புத்தகம் 7வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் நம்மீது இரக்கம் கொண்டு நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் அவர் எறிந்து விடுவார். பிரியமானவர்களே, கடந்த வருடத்திலே ஒரு நிகழ்ச்சியை நாம் கேள்விப்பட்டோம். அந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கியிருந்த இடத்தை பார்ப்பதற்கு உலகத்தில் உள்ள பெரிய பணக்காரர்கள் ஒரு நீர்மூழ்கி கப்பலின் வழியாக அவர்கள் சென்றார்கள். கோடான கோடி பணத்தை செலவழித்து அவர்கள் சென்றார்கள். அது ஒரு ஆபத்தான பயணம் என்பதை அறிந்திருந்தும் அவர்கள் சென்றார்கள். சென்றவர்கள் திரும்பி வந்தது இல்லை. ஏனென்றால் அந்த கடலின் ஆழம் அப்படிப்பட்டது. அந்த ஆழத்தை, கடலின் ஆழத்தை மனிதர்களால் அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு ஆழம் இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்தை படைத்தவர், இந்த உலகத்தை நிலைநிறுத்தியவர், நம்மை அவருடைய சாயலாக உருவாக்கியவர் சொல்லுகின்றார், உன்னுடைய தீச்செயல்களையும் கொடிய வழிமுறைகளையும் விட்டுவிட்டு என்னிடம் திரும்பி வரும் பொழுது உன் மீது திண்ணமாக இரக்கம் காண்பித்து உன்னுடைய தீச்செயல்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் ஆழ்கடலில் நான் எறிந்து விடுவேன் என்று சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு இலவசமான ஒரு பயணம் பாருங்கள். நாம் பணம் கொடுக்க வேண்டியதில்லை, நாம் காசு கொடுக்க வேண்டியதில்லை, கோடான கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இலவசமாக எல்லாவற்றையும் தரக்கூடிய ஒரு அன்பு நேசராய் இருக்கின்றார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்கள், நினிவே என்கின்ற ஒரு பட்டணம், மக்கள் அனைவரும் பாவத்தில் உழண்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை அழைக்கின்றார். யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறார்களோ, உண்மையோடும் உத்தமத்தோடும் நியாயத்தோடும் அறிவிக்கிறார்களோ அவர்கள்தான் தீர்க்கதரிசிகள். இப்பொழுது இந்த உலகத்தில் பார்க்கின்றோம், அநேக கள்ள போதகர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தீர்க்கதரிசி அல்ல.
பாருங்கள், இந்த நினிவே பட்டணத்திற்கு போய் இன்னும் 40 நாட்களில் இந்த நினிவே பட்டணம் அழிய போகிறது என்று அவர் சொல்லுகின்றார். அவரும் கடந்து போகின்றார். ஆண்டவருடைய வார்த்தைகளை அங்கு அறிவிக்கின்றார். அதை கேள்விப்பட்ட உடனே நினிவே பட்டணத்து அரசன், அவன் உண்மையான தெய்வத்தை வழிபடவில்லை, போலியான தெய்வத்தை உருவாக்கி வணங்கி கொண்டு இருந்தவன் என்ன செய்கிறான் தெரியுமா? உடனடியாக அவன் ஒரு அறிக்கை இடுகின்றான். யாருமே உண்ணக்கூடாது, ஆடு மாடுகள் யாருமே உண்ணக்கூடாது, உபவாசம் இருக்க வேண்டும், சாக்கு உடை அணிய வேண்டும், சாம்பலின் மீது இருந்து நாம் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். ஒருவேளை அந்த கடவுள் மனம் மாறி நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நாட்டை காப்பாற்றுவார் என்று சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, நடந்தது என்ன? ஆண்டவர் மனம் மாறி அந்த நினிவே பட்டணத்தை முழுவதும் காப்பாற்றி கொண்டார். அவர்களுடைய மன மாற்றத்தை பார்த்து அப்படியே மனம் நெகிழ்ந்து போனார். அவர்கள் மீது இரக்கம் கொண்டார். அவர் அவர்களை ஆசீர்வதித்தார். திருப்பாடல்கள் 103வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தொலைவில் இருக்கிறதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடம் இருந்து அவர் அகற்றுகின்றார். பாருங்கள், எல்லாருடைய குற்றத்தையும் அவர் எடுத்து மாற்றுகின்றார். மேற்கும் கிழக்கும் எவ்வளவு தொலைவு என்று நமக்கு தெரியாது, விண்ணகமும் மண்ணகமும் எவ்வளவு தொலைவு என்று நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவர் நம்முடைய குற்றங்களை எடுத்து மாற்றுகின்றார், அதை இலவசமாக தருகின்றார். எனவே கடவுளுடைய மன்னிக்கும் குணத்தை அறிந்து கொண்ட நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் மாறுவோம். மனிதர்களை மன்னிக்கக்கூடியவர்களாய் மாறுவோம். மனிதர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் இருப்போம். அவ்வாறு நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமையும் பிரசனமும் நம்மோடு தங்கும். ஏனென்றால் மன்னிப்பதில் தாராள மனமுடையவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே இந்த நேரத்திலே மனம் மாறி கல்வாரி பாதத்திற்கு அருகில் வாருங்கள். அவருடைய கல்வாரி சிலுவையை உற்று நோக்குங்கள். அவர் சிந்திய இரத்தத்தை உங்கள் கண் முன்பாக கொண்டு வாருங்கள். முள்முடியிலிருந்து இரத்தம், கரங்களிலிருந்து இரத்தம், விலாவிலிருந்து இரத்தம், கால்களிலிருந்து இரத்தம், முட்டுகளில் இருந்து இரத்தம், அவருடைய தோள்பட்டைகளில் இருந்து இரத்தம், உடல் முழுவதும் கிழிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்காகவும் எனக்காகவும். எனவே அந்த இரத்தத்தினால் ஆண்டவர் நம்மை மீட்டு ரட்சித்து இருக்கின்றார். பிரியமானவர்களே, சிறிது நேரம் கண்களை மூடி இயேசுவினுடைய கல்வாரி இரத்தம், அந்த மன்னிக்கும் இரத்தத்தை கண்களுக்கு முன்பாக நிறுத்தி சில மணித்துளிகள் நாம் ஜெபிப்போம், மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் எவ்வாறு மன்னிக்க வேண்டும், எவ்வாறு மன்னித்து இந்த உலகத்தில் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும் என்பதை தெள்ள தெளிவாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீரே உண்மையுள்ள தெய்வம், நீரே வல்லமை படைத்த தெய்வம், நீரே இரக்கமுள்ள தெய்வம். நீர் எங்களை மன்னிப்பீராக, நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தாங்கி நீர் வழி நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. நீரே பரிசுத்தராய் இருப்பது போல் நாங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் கொண்டு அன்பு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இந்த நாளில் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, எங்களை மன்னியும், உமது பிள்ளைகளாக மாற்றிக்கொள்ளும். இந்த அருமையான நேரத்திற்காக நன்றி. உமது வார்த்தைகளின் வழியாக பேசி நல்லதொரு மனமாற்றத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய மன்னிப்பை நாம் பார்த்திருக்கின்றோம், அனுபவித்திருக்கின்றோம். மற்றவர்களை மன்னிப்போம், மற்றவர்களிடம் கடவுள் இருக்கிறார் என்று ஏற்றுக்கொள்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.